இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கேளு சபையோர்களே, அதே பிரகாரமாக துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர் வைகுந்தத்தை தேடி போகும் தருவாயில் ஸ்ரீமந்த நாராயணன் சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பெற்றார். அப்படி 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 போடு.
சிந்தை மகிழ்ந்ததொரு நந்தகோபால கண்ணன் வந்தனா. மதாரும் மாதன் மங்கை குலத்தேர்ந்ததே. பிள்ளாங்குழல் பிடித்து போதகை பால் உண்டதே. நான் கண்ணன் வந்தனா,
ஆமாங்க,
நான் கண்ணன் வந்தனா, மணி வண்ணன் வந்தனா, நான் வெண்ணை உண்டனா, போதாமல் மண்ணை உண்டனா. சாத்தகி நான் கண்ணன் வந்தனா, மணி வண்ணன் வந்தனா.
சிறப்பாக வாங்கி
சிந்தை மகிழ்ந்ததொரு நந்தகோபால கண்ணன் வந்தனா. நான் வந்தனா மகிழ்ந்ததா.
மகிழ்ந்ததொரு நந்தகோபால கண்ணன் வந்தனா. சத்தகி
கொம்பு விடுற சாமி.
கொம்புட்டா சாகுறாடே
இல்லைங்க, கும்பிடுறங்க. கும்பிட்டா குழாயில மாட்டிக்கும். கும்பிடுகின்றேன்.
சத்தியான உனக்கு பயம் இல்லாத போச்சா?
இல்லைங்க, கும்பிடுகின்றேன். வீட்டு நியாயம் பேசக்கூடாது, பல நாள் சொல்லிருக்கிறேன்.
தீர நிறைந்திருக்கும் தெய்வீகமான சபை.
ஆமா,
இந்த தெய்வீகமான சபையில் ஆண்களாக பிறந்த அப்பமார்களோ பெண்களாக பிறந்த நம்ம தாய் குலமும் இன்னும் கலையை கற்றுணர்ந்த குரு மாமேதைகளாம் கொண்டிருக்கிறார்கள்.
சபையில் ஆமா தாய் உள்ளங்களோ. ஆமா, உண்மைதானுங்க.
கற்றது கைமண் அளவு, கலையாதது உலகளவு, கலைவாணியா படிக்கிறாள் என்று பூர்வீகம் சொல்கிறது.
ஆமாம், உலகளவு. ஆமாங்க.
அப்படி இருப்பினும் இந்த நெருப்பூர்ல ஆடாத கூத்தாடிங்களே இருக்க மாட்டாங்க.
இருப்பினும் ஆமா, எல்லா ஊர்லயும் தான் சாமி, நெருப்பூர் மட்டும் எல்லா ஊர்லயும் நான்.
நெருப்பூர்ல வந்து கலை இருந்துச்சு, எல்லா ஊர்ல இருந்தாலும் நெருப்பூர்ல கலையை கத்தவங்க இருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
நம்ம லட்சுமணன் அப்பா இன்னும் காட்டூர் நிறைய இருக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து ஆடிக்கலாம்.
ஆமா, நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆமா
கலையை கற்றுணர்ந்த புண்ணியமான்கள் முத்தையன் கோயிலுக்கு மாசம் கண்டு ஆடினாங்க, எல்லா ஊர்ல ஆடினாங்களா?
ஆமா. இல்ல இல்ல.
அப்படி கலையை கற்றுணர்ந்த குரு மாமேதைகளாம் வந்திருக்கிறார்கள்.
ஆமா, சரி.
கற்றது கைமண் அளவு, கலகாத உலகளவு, கலைவாணியே படிக்கிறார் என்று பூர்வீகம் சொல்லுகிறது.
ஆமா ஆமா.
அப்படி இருப்பினும் அதாவது வேம்பு ஐநாரப்பன் கருப்புசாமி குலதெய்வ பங்காளிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று நாடகம் வைத்துள்ளார்கள்.
இருப்பினும் ஆமா ஆமா
தூர்வாசர் கர்வ பங்கம் இல்லை என்றால் பெரியாண்டவன் பெரியாண்டிச்சு பிறப்பு என்னும் நாடகத்தை ஏட்டில் உள்ளதை நாட்டில் உரிமை செய்ய போகிறோம்.
சரி. ஆமாங்க.
ஆடினோம், ஆடி முடியும் தருவாயில் இருக்கிறது.
ஆமாமா.
இந்த நாடகத்தில் ஏதேனும் குற்றமுறை இருப்பினும் உங்கள் பிள்ளைகள் போல் பாவித்து எங்களை மன்னிக்கும்படி சிறந்தாலும் வணங்குகின்றேன்.
இருப்பினும் ராமோஜெயம். இருந்தாலும்
இருந்தாலும் அதிகாலையில இந்த பகவானுக்காக அன்பு காணிக்கை கொடுத்தார்களே, அவர்கள் குடும்பம் அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் தலை தலைத்து அந்த ஜலத்தில் வாழும் முத்தையன் கோபுரம் எப்படி ஆண்டுக்காண்டு ஓங்கி வளர்கிறதோ அவர்களுடைய யாரும் வளர வேண்டும்.
ஆமாமா. சரஸ். ஆமா. ராமோஜெயம்.
இருந்தால் இந்த ராஜசபை சிங்கார மேடையில் நான் ஓடோடி வந்தேன்.
இருந்தாலும் சபையில் ஆமா வந்தியே.
இப்போ நாடகம் எதுக்கு வைக்கிறாங்க சொல்ற பண்டிகை.
ஓ நாளைக்கு என்ன கேட்கிறான்னு கேளு. அவன் பங்காளியை தான் சாமி கேட்கணும், என்ன கேட்கிறான்னு.
ஒரு கோயில் திருவிழான்னா நாடகம் வைக்கிறாங்களா எதுக்குன்னு கேட்கறேன்.
ஏன் சாட்டி இருக்கிறாங்க? இப்போ சவுக்கு கோல் கொண்டா கூட விளாண்டா. ஏங்க கலெக்ஷன் பண்றாங்க, ஊர் வரி போடுறாங்க, வரி போடுறாங்க, பணம் 45,000 ரூபாய் நின்று போச்சு, இந்த பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கூத்துடலாம்னா.
சரி, சரி,
ஆனா கூத்துறதோட முன்னாடி தகர கோட்டை போட்டிருந்தா அப்படியே லைஃப் லாங் இருந்திருக்கும். அது தெரியாத கூத்துட்டுறாங்க. இன்னும் என்ன ஐடியா சொல்றாங்க சொல்லு.
நீ எப்படா படிப்ப?
எப்படி சொல்லுவாங்களா?
நீ எப்படா படிப்ப?
ஏன் இந்த வருஷம் 30,000 போட்டு இந்த பக்கம் தகர கோட்டை போட்டு ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஆகும்ல, அந்த பக்கம் அடுத்த வருஷம் 30,000 போட்டு அப்படியே தகர கோட்டை போட எப்படி பக்காளிங்கெல்லாம் ஒரு மழைகளை பெய்யுது நிற்கலாம். ஐடியா தெரியாத கூத்துட்டு இருக்காங்க. சொல்லு, கூத்தடி கெடுக்குதா இல்லை கெடுக்கூடாதா?
சரி, இப்படி ஐடியா சொல்றியா? நீ எப்படா படிக்கிறது?
அது மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாம போறதில்ல. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
தேங்காய்ட்ட தேங்காய்ட்டா விட்டு பேசுவான். அருவு கட்டோனே இசைக்கு மயங்காத தெய்வம் ஒரு தெய்வம் கூட கிடையாதான். இசைக்கு மயங்காத தெய்வம் ஒரு தெய்வம் கூட கிடையாதான். அதாவது இசைக்கு மயங்கி ராவணனுக்கு சிவபெருமான் ஆத்மலிங்கத்தையே கொடுத்தாராம்.
ஆமா,
அப்படி இந்த இசைக்கு மயங்கிய தெய்வம்
ஆன்சர் போட்டுருக்கலாம்ல, ஏன் தான் வேஸ்ட் பண்றீங்க? சரி சரி சரி.
உனக்கு போகிறப்ப
எனக்கு நான் சொன்னேன் அப்படிதான். இந்த ஆயாள் ஏரியா நேற்று ஒருத்தன் ஒரு புல்லு இருக்குது எடுத்துக்க சொன்னான். நான் குடிக்கிறதில்ல, யாருக்கோ கொடுத்துக்கன்னு சொல்லிட்டேன்.
நீ குடிச்சா தானே வாங்கிப்ப, குடிக்காதவனை குடிச்சா என்ன பண்ணுவாங்க?
நம்ம என்ன நான் என்ன பண்றோம், தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
சக்கரை அதிகாரிக்கு ஜிலேபி கொடுத்த அப்படி.
நான் என்ன பண்றேன், குடிக்கிறவங்க. அது இன்னொரு தூக்கிட்டு போயிட்டான். சரி போட்டு விடு.
அந்த ஐநாரப்பன் அதாவது அருள் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த இசைக்கு மயங்கிய தெய்வம் அவன் குல பங்காளிகளுக்கும் இன்னும் மாமன் மைத்தினர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நல்லது போயிட்டு நாடகம் வச்சுக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா. அப்படியா? சரி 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 சரி.
கூட பயந்து போறாங்க.
சீட்டுக்கிட்டு போட்டுக்கூடாது அப்படின்னா? சரி சரி. ஆ டீ டீ குடிக்கிறாங்க.
இருந்தாலும் நான் யார்?
யாரு பேர் என்ன?
என்னுடைய நாம என்ன?
ஓட்ட போட்டி ஓட்ட போட்டி. போட போறது. இதெல்லாம் உட்காந்து ஓப்பன் பண்ணுவேன். கோமாளி சொல்லு கரெக்டாக தான் போச்சு. சீட்டு போட்டு தான் மழை கிளம்பி உட்காந்து உட்கார
அனவத்தை செய்யாலே திருகுணமாடி.
அப்படி போடு.
போடா ஜெயகுந்தா. பொறுமையா.
நான் ஆதிநாதனே. நானே. வைகுந்தவாசன். நான் ஆதிநாதனே. நானே. வேதம் நான் ஐயா சங்கடங்களை நான் வேணுகோபாலன் நானே. வைகுந்தவாசன் நான் வேணுகோபாலன் நானே. அந்த மாதவ நாதனு நானே. அந்த மாதவ நாதனு நானே. ஆபத்து திருமாதி மாது நானே.
ஐயா.
திருமூர்த்தியில் ஒருவனாகிய என் பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆமா. ஓ, உன்னுடைய பேரா சீமண்ண நாராயணன்.
திருமதி நாராயணன்.
சரி, உன்னா என்னடா இப்படி அடிக்கிறதுக்கு பேசுறது என்னண்ணா?
கம்னூர் அப்பா.
ஐயோ.
ஓ, ஸ்ரீமந்த நாராயணன் சுவாமி பகவானே, ஜானகி மணல வர்றா, எம்செட் வாரிட்டு இருக்கிறா.
மாதமா
உங்க செங்கல் வர்றான்.
ஜானகி மணவாளா.
ஜானகி மணவாளா.
உங்க செங்கல் வர்றான்.
கமனி.
குட்டி போட்டு
பின்னாடி பேசிட்டு கூத்து கிடக்காதுங்க. கம்முன்னு.
கம்ப்யூட்டர் எப்பா? ஏ எப்பா
சரி சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்க.
கல்யாணம் பண்ற இல்லையா?
சரி, உன்னுடைய வயசு ஸ்ரீமந்தன்.
எவன் கூட கட்ட எடுக்கலடா, நல்லவங்களுக்கெல்லாம் சாவு வருது.
அதான் அதான் இருக்கிற
என் பெயர் ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆமா.
அதாவது இது முதல் யுகம். இந்த முதல் யுகத்தில் முதல் ஆட்சி செய்தவன் யார்?
யாருங்க?
தானாசுரகர்ணன் ஆட்சி செய்கிறான்.
ஆமா
அவன் எப்படிப்பட்டவன்? 1000 சிரம், சிரமே 1000, கரை 2000.
ஆமா, 1000. ஆமாங்க.
பேசாத பாப்பா,
என்ன அப்படியே சத்தம்?
அப்படிதான்
கம்முடா சண்டை போகாத. டேய், மேட்ரு மேட்ரு கீழே சண்டை போட வீட்டுக்கு வந்து அவங்க கம்முன்னு உள்ளூருக்கார என்ன பேசுவாங்க, நம்மளுக்கு என்ன தோணும்?
கூப்பிடாதீங்களா? தானாசுரகர்ணன் ஆண்டு வந்தான்.
ஆமா,
அவனுக்கு 1000 சிரம் 2000 கரம்.
கரம்.
அவனை கொல்ல வேண்டும் என்றால் தேவர்களெல்லாம் இடையூறு செய்தார்.
ஆமா
தேவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த பரந்தாமனிடம் முறையிட்டார்கள்.
ஆமா.
நான் என்ன செய்ய முடியும்?
ஆ
அவனை கொல்ல வேண்டும் என்றால் ஒரு வருஷம் சண்டை செய்யணும், ஒரு வருஷம் தவம் செய்யணும்.
ஆ ஆமா. ஓஹோ.
அப்படி செய்தால் ஒரு சிரம் அறுபடும்.
ஆமா ஆ
ஒரு சிரம் அறுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகணும்.
ஆமா,
ஒரு வருஷம் தவம் செய்யணும், ஒரு வருஷம் சண்டை செய்யணும்,
சண்டை செய்யணும். அப்படி செய்தால் ஒரு சிரம் அறுபடும்.
அறுபடும்.
ஆ ஆ
அப்படி வரம் வாங்கினான். தேவர்களை இடையூறு செய்கிறான்.
ஆ
தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த பரந்தாமனிடம் முறையிட்டார்கள்.
ஆமா.
நான் என்ன செய்தேன்? என் ஜடலத்தை இரண்டாக பிரித்துட்டான்.
அப்படி
என் ஜடலத்தை இரண்டாக பிரித்து நரன் சண்டை செய்யவும் நாராயணன் தவம் செய்யவும்.
இரண்டாக பிரித்து. ஆமா ஆமா. அவங்க பேசிக்கமே ஐயா. சில பேரு கதைக்காக வருவாங்க, சில பேர் காமெடிக்காக வருவாங்க, சில பேர் பொழுதுபோக்குறதுக்காக வருவாங்க, சில பேர் வீட்டுல படுத்த உம்பரமா சொல்லி இப்படி படுக்கிறதுக்கு வருவாங்க.
எங்களுக்கு வந்து இங்க வந்து கதை அருமையாக கேட்பாங்க.
ஆமா.
இப்ப பூமி இது வந்து மண்ணு. ஒரு உதாரணம் சொல்றேன், மொத்தம் போகக்கூடாதான். இந்த பூமியில அதான் மிளகா செடிக்கிறது, காரம் அடிக்குது, ஒன்று புளிப்பு வருது, ஒன்று இருப்பு வருது, ஒன்று கசப்பு வருது. ஆனா மண்ணு ஒண்ணு தானே. அதான் மனுஷன் வெவ்வேற இல்லையா? மனுஷன் வெவ்வேற, ஒருத்தர் ஒரு ரகமா வந்திருப்பாங்க. நீ பேசாத, நீ தூங்காத அப்படின்னு நம்ம சொல்றது தப்பு. அவங்க என்னத்த வந்தாலும் நம்மளுக்கு என்ன தெரியும்? வந்த வேலை மட்டும் செய்யலாம். சொல்ல உண்மையே பொய்யா?
சரி, நீ சொன்னா கரெக்டா
மண்ணு ரகம் ஒண்ணு, சுவை போற வெவ்வேறு சுவை. நெசமா போயிடலாம். அவர் வந்து ஐயா வந்து டைம் பாஸ் கொடுக்குறாரு. அவனுக்கு சவு பொருள் போட்டு சாத்து உப்பு கோமல் பிடிச்சி சாத்துக்கின்றான் அப்படி. திரும்ப நாளைக்கு இன்னொரு ஊர் போய் ஆத விடவா ஆடிட்டு பெட்டில் போய் படுத்துக்கிறதா இல்லை கூத்து போறதா?
அதுக்கு தான் சாதம் போட சொல்கிறேன்.
டேய், அவனை கொல்வதற்காக என் உடலையே இரண்டாக பிரித்து நரன் சண்டை செய்ய, நாராயணன் தவம் செய்ய, அந்த தவமும் சண்டையும் ஒன்றா இருந்ததுனால ஒரு சிரமம் அறுக்கப்பட்டுச்சு.
ஆமா. சரி. ஆமா. சாபான் செய்ய. ஆமா. சரி.
அப்படி 999 சிரத்தை அறுத்து, 999 சிரத்தை அறுத்து ஒரு சிரத்துடன் சூரிய பகவானிடம் அபயம் என்று ஓடிவிட்டான்.
ஆமா. ஆமா.
எனக்கு எவ்வளவு கோபம் வரும்.
அதானே.
தேவர்களை இடையூறு செய்கிறான் என்று என் ஜடலத்தை இரண்டாக பிரித்து அவங்ககிட்ட சண்டை செஞ்சு 999 சிரத்தை அறுத்தேன். ஒரு சிரத்துடன் ஓடினான் சூரிய பகவானிடம்.
ஆமா.
அபயன்னு காத்துக்கிட்டானே. அப்ப இதுல யாரா நல்லவன், யாரா கெட்டவன்?
அதானே. சூரிய பகவான் வந்து கெட்டவன் தான். இருந்தாலும் அவன் என்ன போய் ஆதரிக்கணும் இல்லையா? தெரியல அவருக்கு தெரியாதே.
சரி, தேவர்களை இடையூறு செய்தானே.
மொத்தம் அவையும் காப்பாத்துட்டாரு, அவ்வளவுதான்.
எனக்கு உடனே கோபம். நம்மளுக்கு இடையூறு இருந்தாலும் நான் என் ஜடலத்தை என்ன இப்படி சண்டை செஞ்சேன், அபயன்னு காத்துக்கிறேன்னா அப்ப தேவரே வரம் கொடுக்கறது, தேவரே சண்டை செய்யறது, தேவரே காத்துக்கிறது.
செய்யறது ஒரு ஆள் பகை, ஒரு ஆள் உறவு.
என்னமோ ஆடு வரவா குட்டி பகையா, அப்படி நீ செய்வது நியாயமா என்று அவனிடம் சண்டைக்கு சென்று சூரிய பகவான், சுவாமி அபயன்னு வந்துட்டான் காக்கணும்னு சொல்லிட்டான், நான் செஞ்சது தவறு தான்.
ஆமா ஆமா. சொல்லிட்டேன். ஆமா
ஆனா கிரியாதா திரியாதா துவாபரி கலியுகத்துல, துவாபரி யுகத்துல எனக்கு மகனா பிறப்பா, அன்னைக்கு உன் பழைய தீர்த்துக்க சாமி அப்படின்னு சூரிய பகவான் சொல்லிவிட்டான்.
ஆமா. சரி, உன் பழைய தீர்த்துக்கா. ஆமா.
இரண்டாவது சோமகனாண்டான். சோமகனை நான் எப்படி கொண்டேன் தெரியுமா?
எப்படி? ஓட்ட போட்டி.
மச்சமாக ரூபம் கொண்டு, மச்சமாக ரூபம் கொண்டு சோமகனை நான் மடித்தேன். சோமகனை நான் மடித்து வேதங்களை காத்து நின்றேன். மச்சாவதாரம் வாரோர் புகழ் அலங்கார நான் போல் அவதாரம் காத்திட்ட மாயே. நான் கூர்மவதாரம் தேவர்களை காத்திட்ட மாயே. இரண்டாவது சோமகனான்.
ஆமா.
சோமகன் என்ன செய்தான்? பிரம்மாவிடம் கடூர தவம் புரிந்து வர வாங்கினான். எப்படி வர வாங்கினா?
எப்படி
இரவும் பகலும் தூங்காமல் இருக்கக்கூடிய மிருகம் என்ன கொல்லணும்?
ஆமா.
எந்த மிருகம் கொல்லணும்?
இரவும் பகலும் தூங்க இருக்கக்கூடிய மிருகம் கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும் என்று வர வாங்கி பிரம்மாவிடம் இருக்கப்பட்ட ரிக்கு யஜு சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களையும் பிடுங்கி கொண்டான்.
ஆமா. ஆமா. சரி.
பிடுங்கி கொண்டு பார்க்கடலை ஒழிஞ்சுக்கிட்டான்.
ஆமா.
விதி விட்டுச்சா?
கூடாது.
நாம போனா கூட நம்ம விதி கொண்டு போய் அங்கே விட்டுருமா?
ஆமாங்க.
அப்படி அவன் வாங்கின அவன் பூமியில இருந்து அவனை கொல்ல முடியுமா? வாங்கின உடனே பாற்கடல்ல ஒழிஞ்சுக்கிட்டான்.
ஆமா.
பெருமாவோ தஞ்சம் தஞ்சம் என்றார். அந்த பெருமனை காக்க வேண்டி மச்சம் என்ற மீன் அவதாரம் எடுத்தான்.
ஆமா.
இரவும் பகலும் தூங்காத மீன் ஒழிஞ்ச பாற்கடல்ல.
பார்க்கடு
மச்சம் என்ற மீன் அவதாரம் எடுத்து பாற்கடலிலே நுழைந்து சோமகனை கொண்டு 4 வேதங்களையும் காப்பாற்றி பெருமாவிடம் கொடுத்து
எடுத்து நுழைந்து. ஆமா. ஓ, இதான் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். இரண்டாவது ஆமா
கூர்ம அவதாரம். கூர்மம் என்றால் ஆம அவதாரம் எடுத்தார்.
ஆமை. ஆமா.
நான் ஆமையாக எதற்காக அவதரித்தேன்?
எதற்காக?
தூர்வாச சாபத்தினால் தேவர்களுக்கு நரைத்திரை பூமி பிடிகள் அணுகட்டும் என்று சாபம் கொடுத்தார்.
ஆமா.
அதனால் தேவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த பரந்தாமனிடம் முறையிட்டார்கள்.
ஆமா.
அதனால் திருப்பாக்கடலையை பானமாக வைத்து மதகிரி மலையை மத்தாக கொண்டு வாசுகி என்ற பாம்பை அணைக்கையாக பிடித்து அமிர்தம் கடைந்தோம். அப்படி அமிர்தம் கடைந்த அருவாயில் அந்த மலையாகப்பட்டது ஒரு பரமாக சாய்ந்து விட்டது.
ஆமா.
அப்படி சாய்ந்துட்டா மலையை அமிர்தத்தை எடுக்க முடியாது என்று கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆம அவதாரம் எடுத்து என் முதுகுல தூக்கி பிடிச்சுக்கிட்டான்.
ஆமா.
தூக்கி பிடித்து அதாவது அந்த அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு பங்கு கொடுத்து மூன்றாவது வராக அவதாரம், நான்காவது நரசிங்க அவதாரம், ஐந்தாவது வாமன அவதாரம், ஆறாவது பரசுராம அவதாரம்.
ஆமா. ஆமா.
இதோட இந்த யுகம் நிற்குது. இரண்டாவது யுகம் பிறக்கல.
ஆமா.
இருந்தாலும் தூர்வாசராகப்பட்டவர் 22 நேத்திரம், 3 மலதாரி, 7 முகமான கோபம், கடூர கோபம் கொண்டவர்.
தாடி. ஆமா. ஓஹோ.
தேவர்களுக்கெல்லாம் சாபம் கொடுத்து கொண்டு இருக்கிறார்.
ஆமா.
மந்திரம் போட்டு மாங்க கூடாது.
ஆஹா.
மந்திரம் போட்டு தந்திரத்துல
மாங்காய் உழவே உழவாது, தானா உழுந்து போகும். நான் பேசுற பக்குவம் தான். எப்படியா போட்டாலும் மயக்கணும்னா மயக்கலாம்.
அதனால் அந்த துர்வாசராகப்பட்டவர் எதிர்த்து நின்று யாராலும் போரிட முடியாது.
ஆ ஆமா. ஆஹா.
தந்திரமாக வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
இருந்தாலும் என் தேவி உள்ளே ஆதிலட்சுமி இருக்கிறார்.
ஆமா.
அழைத்து வா, பிறகு பேசிக் கொள்ளலாம்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.